குழந்தைங்க ஸ்கூல் கொண்டு போகிற வாட்டர் பாட்டில் வாய்ப்பகுதி வந்து சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி சின்னதாக இருக்கிற வாட்டர் பாட்டிலுக்குள்ளேயெல்லாம் சோப்பு போட்டு நம்ம கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் வாட்டர் பாட்டிலுக்குள்ளே எலுமிச்சம்பழ தோல், உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா குலுக்கி எடுத்துக்கங்க. அந்த மாதிரி குலுக்கி எடுக்கும்போது வாட்டர் பாட்டிலில் இருக்கிற அழுக்கு, வளவளப்பு தன்மை, அதில் இருக்கிற துர்நாற்றம் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம். வீட்டை துடைக்கிற தண்ணியில் உப்பு போட்டுட்டு கற்பூரத்தை வந்து பொடிச்சு போட்டுக்குங்க. முழுசாக போட்டிங்கன்னா அந்த கற்பூரம் வந்து கரையாது. இது கூட மஞ்சள், இந்த மூணையும் போட்டு வீட்டை துடைச்சிங்கன்னா கரப்பாம்பூச்சி, எறும்பு, ஈ தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காது. தோசை சுடும்போது ஸ்பூனில் எண்ணெய் ஊற்றும் போது ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் எண்ணெய் ஊற்றிடுவோம். இதனால் வந்து எண்ணெய் அதிகமாக செலவாகும். அதுக்கு பதிலாக ஒரு குச்சியில் துணி சுற்றிட்டு எண்ணெய் தொட்டு தோசைக்கு ஊற்றினோம்னா எண்ணெய் அதிக செலவாகாது. வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தோம்னா அது 2 நாள்லேயே பழுத்து கருத்து போயிடும். அந்த மாதிரி கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தோட காம்பு பகுதியில் பிளாஸ்டிக் கவர் வச்சு சுற்றிட்டு லப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டிங்கன்னா 4 நாளைக்கு வரைக்கும் கருத்து போகாமல் நல்லாயிருக்கும். அப்படியே குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு மதிய சாப்பாடு கொடுத்து விடுவோம். அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு டிஃபன் பாக்ஸை கழுவாமல் அப்படியே மூடி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வரைக்கும் இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி நாற்று அடிக்க ஆரம்பிச்சிடும். டிஃபன் பாக்ஸ்லேருந்து நாற்று வராமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சோப் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழ தோலை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம்னா அந்த நாற்றம் எதுவுமே இருக்காது.